ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று ரிலீஸான சர்வாதிகாரி திரைப்படத்தின் பிரதாபன் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக எம் ஜி ராமச்சந்தர் அவர்கள், உக்ரசேனர் கதாபாத்திரத்தில் நாகையா அவர்கள், மகாவர்மன் கதாபாத்திரத்தில் எம் என் நம்பியார் அவர்கள், வைராகியம் கதாபாத்திரத்தில் அ கருணாநிதி அவர்கள், பலதேவ் கதாபாத்திரத்தில் வி கே ராமசாமி அவர்கள், மோகன் கதாபாத்திரத்தில் கே கே சௌந்தர் அவர்கள், கதாநாயகியாக மீனா தேவி கதாபாத்திரத்தில் அஞ்சலி தேவி அவர்கள், கற்பகம் கதாபாத்திரத்தில் எம் சரோஜா அவர்கள், எம் ஜி ராமச்சந்தரின் தாயார் கதாபாத்திரத்தில் எஸ் ஆர் ஜானகி அவர்கள், பூஞ்சோலை கதாபாத்திரத்தில் முத்துலட்சுமி அவர்கள், நடனக் கலைஞர் கதாபாத்திரத்தில் குமாரி கமலா அவர்கள்.